ஏ தமிழு, இந்த வந்துட்டே இருக்கேன். இன்னைக்கு நீ மாட்டினடி மவளே. டேய் மச்சான், நான் சொன்னேன்ல, அவன் தான் அந்த லூசு சுரேஷ், தமிழோட மாமா பையன். அவன்கிட்ட தான் அந்த நீ வேலையை காட்டணும். போ போ போ.
சரி மாப்பிள்ள, நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத.
யோ, அறிவேணா, கண்ணு தெரியாதா? வந்து இப்படி மேல இடிக்கிற என்னய்யா நீ?
சார் சார் தெரியாம பண்ணிட்டேன் சார். சார் சார் மன்னிச்சிருங்க சார், மன்னிச்சிருங்க சார்.
என்னய்யா மன்னிப்பு? ஆளை மூஞ்சி பாரு, இவ்வளவு பெரிய ஆள் வருது கண்ணுக்கு தெரியாம இடிக்கிறான். நானே அவசரமா போயிட்டு இருக்கேன், இவங்க வேற.
சார் அதான் மன்னிச்சிருங்கன்னு சொல்றேன்ல, என்ன ரொம்ப ஓவரா பேசுறீங்க?
என்னது ஓவரா பேசுறேனா? நீ தானே வந்து இடிச்ச, கண்ணு தெரியாத மாதிரி கண்ணாடி போட்டு வர, மூஞ்சி ஆளையும் பாரு.
சார் நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க, நான் தான் தெரியாம பண்ணிட்டேன்ட்டேன். இந்தாங்க உங்க புக்கை கூட நான் எடுத்து தரேன்.
யோ, ரோட்ல ஒழுங்கா பார்த்து நடந்து போயா, எதிர ஆள் வராங்களான்னு பார்த்துட்டு போ, சரியா? ஆளையும் மூஞ்சியும் பாரு, நம்ம போற அவசரத்துல இவங்க வேற.
சரி சரி, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க பாத்து போங்க. மச்சான் நீ சொன்ன மாதிரியே அந்த ரெண்டு போட்டோவையும் மாத்திட்டேன்டா, இப்ப வேற ஏதோ வச்சுட்டேன்டா.
ரொம்ப தேங்க்ஸ்டா, அதை இங்க கொடு.
பார்த்தா மச்சான், நிஜமாவே பிரிண்ட் போட்டிருக்கான்.
ஆமாண்டா, என்னையும் தமிழையும் மாட்டி விட பிரிண்ட் போட்டு வச்சிருக்கான். நல்ல வேளை நீ வந்து காப்பாத்திட்டடா மச்சான், இல்லைன்னா தமிழ் வீட்டுல மாட்டிருப்பா, என்ன நடக்குமோ. ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான்.
பரவாயில்லடா, இது நமக்குள்ள என்னடா, விடுறா விடுறா.
தமிழ் தான் பாவம் ரொம்ப பயந்துட்டு இருப்பா, ஆனா நடக்க போற விஷயமே அங்க வேற.
ஆமாண்டா மச்சான், நல்லா மாட்டுவான்.
எப்படியோ போட்டோ பிரிண்ட் போட்டாச்சு. தமிழ் இன்னைக்கு வசமா மாட்டின. நீயும் உன் காதலனும் ஜோடியா இருக்கிற எவிடன்ஸ் போட்டோ என்கிட்ட தான் இருக்கு. இத அத்தைட்டையும் மாமாட்டையும் காமிச்சு உன்னை நான் மானத்தை வாங்குறேனா இல்லையான்னு பாரு. இதோ வந்துட்டே இருக்கே கூல் சுரேஷ்.
ஐயோ, இந்த லூசு சுரேஷ் வேற போட்டோ எடுத்துட்டானே, எல்லாத்தையும் காட்டுறேன்னு சொன்னானே, இன்னும் ஆளை காணுமே, எங்க போய் தொலைஞ்சான், என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. மாமா எல்லாத்தையும் பாத்துக்கிறேனாரு, என்ன பண்றாரோ?
என்ன தமிழ் இங்கதான் இருக்கியா? உனக்கு இருக்கு. அத்தை மாமா எப்போ? அத்தை மாமா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஐயோ, இந்த லூசு எல்லாத்தையும் கூப்பிடுதே, போச்சு போச்சு மாட்டினேனா? ஐயோ கருப்புசாமி, நீ தான் என்ன காப்பாத்தணும். டேய் சுரேஷ், ஏன்டா இப்ப காலையில கத்திட்டு இருக்க, என்ன விஷயம்?
அத்தை எல்லாம் முக்கியமான விஷயம்தான். என் மாமனையும் எங்க அப்பாவையும் கூப்பிடுங்க.
ஏ சுரேஷே, எதுக்கு இப்ப காலையில கத்திட்டு இருக்க, என்ன விஷயம் சொல்லு?
ஏன்டா மாமனை காலையிலே கத்திட்டு இருக்க, என்னாச்சுடா? சொல்றேன்ப்பா சொல்றேன். மாமா அத்தை, நேத்து உங்க பொண்ணு மலர் கூட கோயிலுக்கு போறேன்னு சொன்னால.
ஆமா, தமிழும் மலர் கோயிலுக்கு போனாங்க, அதுக்கு என்ன இப்ப?
சுரேஷே, எனக்கு நிறைய வேலை இருக்குப்பா, வேலையை கெடுத்துட்டு இப்படிலாம் பேச வைக்காத. இப்ப என்ன விஷயம் சட்டுப்புட்டுன்னு சொல்லு, எனக்கு வயல்ல வேலை கிடக்கு.
ஐயோ கடவுளே, இந்த லூசு வளர போதே, என்ன பண்ண போறேனே தெரியலையே, பயமா இருக்கே.
மாமா பொறுமையா இருங்க. இந்த விஷயத்த கேட்டீங்கன்னா வேலைக்கு போக கூட உங்களுக்கு மனசு வராது. என்னடா மாமனே புதிர போட்டுட்டு இருக்க, என்ன விஷயம் சட்டுப்புட்டுன்னு சொல்லு. சொல்றேன் சொல்றேன். நேத்து கோயிலுக்கு போனாங்கல்ல, அது நான் போட்டோ எடுத்தேன். இந்தாங்க, உங்க பொண்ணு யாரு கூட கோயிலுக்கு போயிருக்கான்னு பாருங்க.
ஏன்டா கூறு கட்டவனே, பொம்பளை பிள்ளைங்க போறத நீ எதுக்குடா போட்டோ புடிச்ச?
மாமா, நீங்க முதல்ல பிரிச்சு பாருங்க, அப்புறம் தெரியும் யார் என்ன வேலை செய்யறான்னு. பிரிச்சு பாருங்க மாமா.
ஐயோ போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. நம்ம ஐயன்ட்ட நல்லா மாட்டணும். என்ன ஆக போதோ பயமா இருக்கே. டேய் சுரேஷ், கண்டதை இது உளறிட்டு இருக்காதடா. அவ மலரோட தானே கோயிலுக்கு போனா, நீ எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க?
அத்தை, எனக்காக அதை பிரிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க என்ன வேலை பார்த்திருக்கேன்னு பாருங்க. பாருங்க மாமா, பாருங்க, உங்க பொண்ணு போட்டோவை பாருங்க. டேய் பைத்தியக்காரா, என்னடா இது சில்க் சுமிதா போட்டோவை காட்டுற? என்னது சில்க் சுமிதாவா? டேய் மகனே, ஆமாண்டா, அது சில்கே தான்டா.
டேய் செல்லப்பாண்டி, உன் மவன் வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கான்னு நினைச்சேன், கடைசியில பைத்தியமாயி சுத்திட்டு இருக்கான். இதுல ஏன் பொண்ணை வேற குறை சொல்றான்?
இல்ல மாமா, அது தமிழோட போட்டோ தான். எங்க இங்க கொடுங்க.
ஏ மெண்டல், இந்தா பாரு நீயே.
ஆமா, சிலுக்கு சுமிதா தான். எப்படி இது மாறுச்சு?
ஏ செல்லப்பாண்டி, உன் மவன்ட்ட ஒழுங்கா சொல்லி வை, அப்படிதான் சொல்லுவேன். தேவையில்லாம என் மவன் மேல பழிய போட்டுட்டு இருக்க கூடாது. ஏ லதா, உன் தம்பிட்டையும் உன் தம்பி மவன்ட்டையும் சொல்லி வை, இல்லைன்னா வீட்டை விட்டு துரத்திடு, அப்படிதான் சொல்லுவேன்.
ஏ கூல் சுரேஷ், உனக்கு இதெல்லாம் தேவையாடா? ஏன்டா இப்படி பண்ற? என்னடா தம்பி இப்படி பண்றான் உன் மவன்? மாட்டினியா? என்னையா மாட்டி விடுறேன்னு சொன்ன, இப்ப நல்லா மாட்டினியா? உனக்கு தேவைதான்டா.
டேய் மவனே, ஒழுங்கா இருடா, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாதடா, அப்படிதான் சொல்லுவேன். போய் வேற வேலை வெட்டி இருந்தா பாருங்க, போங்க. டேய் மவனே, சிலுக்கு கேக்குதா? சிலுக்கு ஒழுங்கா மூடிட்டு வேலைக்கு போடா.
ஆமா, இது எப்படி நடந்திருக்கும்? நான் தமிழ் போட்டோ தானே எடுத்துட்டு வந்தேன், ஏதோ நடந்திருக்கு.
டேய் லூசு சுரேஷ், உனக்கு இதெல்லாம் தேவையா? என்னைய மாட்டி விடணும்னு நினைச்ச போய் வேலை வெட்டி இருந்தா பாரு, மூஞ்ச பாரு.
எல்லாம் அந்த தமிழோட ஆள் வேலையா தான் இருக்கும். தமிழு, அடுத்த தடவை நீ மிஸ் ஆக மாட்டே, பாத்துக்கிறேன்.
ஏங்க ஏங்க, எப்படிங்க எங்க மாமாட்ட இருந்து அந்த போட்டோவை மாத்துனீங்க? நான் ரொம்ப பயந்துட்டேங்க.
ஏண்டி தமிழு, உனக்கு ஒரு பிரச்சனைனா விடுவேனாடி? அதெல்லாம் நான் பாத்துக்க மாட்டேனா?
அட ஏங்க, இந்த லூசு சுரேஷ் வேற போட்டோட வந்துருச்சா, நான் கூட பயந்துட்டேன். எங்க அப்பாட்டி அம்மாட்டி காமிச்சு பிரச்சனை எடுத்து விட்டுருமோன்னு. ஒரு நிமிஷம் உயிரே இல்லைங்க.
ஏ தமிழு, அவன் சரியான லூசு தான், சரியா? நீ ஒண்ணும் கவலைப்படாதடி, அதான் நான் பாத்துக்கிட்டேன்ல.
அச்சச்சோ, என்னங்க மழை கொட்டுதுங்க, சீக்கிரம் ஓரமா வாங்க, ஓரமா வாங்க.
ஆமா தமிழு, நீ ஓரமா வா வா வா. தமிழே, மலையில நனையறியா? சரி இரு வாரேன்.
ஏங்க ஏங்க, நீங்க எங்க மலையில போறீங்க? இங்க வாங்குங்க. இவர் எங்க மலையில போயிருக்காரு நனைஞ்சுக்கிட்டே? என்னது இது, இவர் வாழையை எடுத்துட்டு வராரு.
ஏ தமிழு, வா நில்லு, நனையாதடி.
ஏங்க ஏங்க, எனக்காக நனைஞ்சுக்கிட்டே போய் இலைய எடுத்துட்டு வரீங்க?
ஏ தமிழு, உனக்காக இது கூட செய்ய மாட்டேனாடி. மலையில நனைஞ்சா உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும்ல, அதான் கொண்டு வந்தேன்.
ஏங்க, உண்மையாலுமே நான் கொடுத்து வச்சவங்க நீங்க கிடைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
தமிழு, நான் மட்டும் என்ன, நீ எவ்வளவு நல்ல பொண்ணு, எனக்காக என்னென்னமோ செய்யற, உனக்காக இதை கூட நான் செய்ய மாட்டேனா? அச் அச்.
என்னங்க தும்முறீங்க? இதுக்கு தான் நனையாதீங்கன்னு சொன்னேன். சரி, உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஏங்க, இந்த மலை கூட ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆமா தமிழு, உன் கூட நெருக்கமா நிக்கிறேன்ல, இதுவே எனக்கு போதும் தமிழு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேண்டும்.
இந்த பாட்டுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல, சும்மா இருங்க. அண்ணே, என்னண்ணே பாண்டிட்ட பேசுனீங்களா? நிச்சயம் மட்டும் இப்ப வச்சுக்கலாம்னு சொன்னீங்களா? என்ன சொன்னா பாண்டி?
இல்லம்மா, இப்பதான் பேசணும். பாண்டி, பாண்டி, இங்க சித்த வாயா.
சொல்லுங்கப்பா, என்னப்பா?
அது இல்லப்பா, அத்தை சொல்ற மாதிரி வீட்டோட தட்டை மட்டும் மாத்திக்கலாம், பிறகு தேதியை குறிச்சுக்கலாம். என்ன சொல்ற?
அப்பா, எத்தனை தடவை சொல்றது, மில்லு வேலை முடியாம நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. திரும்ப திரும்ப அதே கேட்காதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா, தயவு செஞ்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
பாண்டி, நாங்க என்ன சொல்ல வரோம்னா தேதி அப்புறம் குறிச்சுக்கலாம்பா, இப்ப தட்டை மட்டும் மாத்திக்கலாம்பா.
அத்தை, சும்மா நொய் நொய்ங்காதீங்க அத்தை, அப்படி தான் சொல்லுவேன். எனக்கு நிறைய வேலை இருக்கு, இப்போ என்ன ஆளை விடுங்க, நான் வரேன்ப்பா.
என்னண்ணே பாண்டி இப்படி சொல்லிட்டு போறான்? ஏதாவது சொல்லி பேசி புரிய வைங்கண்ணே. பாவம் ஜோதி வேற அவளுக்காக விரதம் இருந்து பரிகாரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. என்னத்த சொல்றதுன்னே தெரியல ஜோதிக்கு.
ஏமா லட்சுமி, பொறுமையா இருமா. அவன் தான் சொல்றான்ல மில்லு வேலை முடியட்டும்னு. அது இன்னும் ஒரு 6 மாசத்துல முடிஞ்சிரும். அப்புறம் நேரா கல்யாணத்தை வச்சு விடுவோம். நீ ஒண்ணும் கவலைப்படாத, விடு.
என்ன இது, அண்ணன் இப்படி சொல்றாரு? அண்ணன் பேச்சு பாண்டி கேட்க மாட்டான். என்ன பண்றது? ஜோதிக்கு என்ன பதில் சொல்றது? இதுக்கு வேற வழிதான் உருவாக்கணும். பாப்போம், என்ன பண்ணலாம்னு யோசிப்போம்.